காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த vijayatharani தொடர்ந்து 3 முறை கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள விளவங்கோடு சட்டசபை தொகுதி எம்எல்ஏவாக இருந்தார். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் திடீரென அவர் பாஜகவில் இணைந்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. அந்த வகையில் தொடர்ந்து 3 முறை எம்எல்ஏவாக இருந்த அவர் 2021ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் வெற்றி பெற்ற போது தனக்கு சட்டமன்ற காங்கிரஸ் குழு தலைவர் பதவி கிடைக்கும் என எதிர்பார்த்தார். ஆனால் செல்வ பெருந்தகை அந்த இடத்தை பிடித்துக் கொண்டார். அதனைத் தொடர்ந்துதான் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பதவியையும் அவர் குறிவைத்து காய்களை நகர்த்தி வந்தார். சட்டமன்ற காங்கிரஸ் குழு தலைவர் பதவி செல்வ பெருந்தகைக்கு வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்துதான் KS அழகிரி வசம் இருந்த காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பதவியும் செல்வ பெருந்தகைக்கு ஒதுக்கப்பட்டது. இதனால் தமிழக சட்டமன்ற குழு தலைவர் பதவி ராஜேஷ்குமாருக்கு வழங்கப்பட்டது. அது மட்டுமில்லாமல் நாடாளுமன்ற தேர்தலில் கன்னியாகுமரி தொகுதியில்தான் போட்டியிட வேண்டும் என எதிர்பார்த்தார் vijayatharani. ஆனால் காங்கிரஸ் தலைமை அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. இதனால் காங்கிரஸ் கட்சி மீது கடுமையான கோபத்தில் இருந்த vijayatharani குறித்து அறிந்து கொண்டனர் பாஜக தலைவர்கள். இதனையடுத்துதான் அவரிடம் பலமுறை பேச்சுவார்த்தை நடத்தி கட்சியில் இணைய வைத்தனர். இதற்காக பல நாட்கள் டெல்லியில் முகாமிட்டிருந்த vijayatharani ஒரு வழியாக பாஜகவில் இணைந்தார். கன்னியாகுமரி தொகுதியில் தனக்கு போட்டியிட வாய்ப்பு கிடைக்கும் என எதிர்பார்த்த நிலையில் கன்னியாகுமரி தொகுதியில் தொடர்ந்து போட்டியிட்டு வரும் பொன் ராதாகிருஷ்ணனுக்கு அந்த சீட்டு வழங்கப்பட்டது. மேலும் கட்சியின் சீனியரான பொன் ராதாகிருஷ்ணனுக்கு கன்னியாகுமரியில் தனி செல்வாக்கு இருக்கிறது. கடந்த 2014 மக்களவைத் தேர்தலில் தமிழகம் முழுவதும் அதிமுக பெரு வெற்றி பெற்ற நிலையில் கன்னியாகுமரியில் வெற்றி பெற்றதற்கு காரணம் பொன் ராதாகிருஷ்ணன் என்ற தனிப்பட்ட நபரின் இமேஜ் தான் என தேசிய தலைமை நம்பியதால் அவருக்கு அமைச்சர் பதவியும் வழங்கப்பட்டது. இந்த நிலையில்தான் 2024 தேர்தலிலும் பொன் ராதாகிருஷ்ணன் மீண்டும் போட்டியிட்டார். நாடாளுமன்ற எம்பி சீட்டு கிடைக்கும் என காத்திருந்த விஜயதாரணிக்கு அதிர்ச்சியே கிடைத்தது. அதனைத் தொடர்ந்துதான் விளவங்கோடு சட்டசபை தேர்தலும் நடைபெற இருப்பதால் எம்எல்ஏ சீட் விஜயதாரணிக்கு வழங்கப்படலாம் என கூறப்பட்டது. ஆனாலும் அதிலும் அவருக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. 3 முறை எம்எல்ஏவாக இருந்து 2 வருட கால பதவியை விட்டுவிட்டு பாஜகவில் சேர்ந்தும் தனக்கு முக்கியத்துவம் வழங்கப்படவில்லை என்பதால் மிகுந்த அதிருப்தியில் இருந்தார் vijayatharani. மக்களவைத் தேர்தலுக்காக பிரச்சாரம் செய்ய வந்த அமித்ஷாவை நேரில் சந்தித்து தனது பிரச்சனைகளை எடுத்து கூறினார். எதுவாக இருந்த போதும் விஜயதாரணிக்கு எந்தவித நிவாரணமும் வழங்கப்படவில்லை. அப்போது தமிழக பாஜக தலைவராக இருந்த அண்ணாமலை தன்னை தவிர கட்சியில் வேறு யாரும் வெளியே தெரியக்கூடாது என்பதற்காகவே சில நிர்வாகிகளை ஓரங்கட்டியதாக புகார்கள் எழுந்த நிலையில்தான் அதில் விஜயதாரணியும் ஒருவர் என சொல்லப்பட்டது. இந்த நிலையில்தான் தமிழக பாஜக தலைவராக நயினார் நாகேந்திரன் மாற்றப்பட்ட நிலையில் 2026 மக்களவைத் தேர்தலை கருத்தில் கொண்டு பல்வேறு அதிரடி மாற்றங்களை அரங்கேற்றி வருகிறார் vijayatharani. குறிப்பாக கட்சியில் இருக்கும் சீனியர்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமில்லாமல் கட்சியில் புதிதாக பலரையும் கொண்டு வர திட்டமிட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் நடிகை மீனா தமிழக பாஜகவில் இணைய இருப்பதாக சொல்லப்படும் நிலையில் ஏற்கனவே கட்சியில் இருக்கும் நிர்வாகிகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட இருக்கிறது. அந்த வகையில் சரத்குமார், ராதிகா, vijayatharani உள்ளிட்டவர்களுக்கு துணைத் தலைவர் அந்தஸ்தான பதவிகள் வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக கன்னியாகுமரியில் பொன் ராதாகிருஷ்ணனுக்கு இணையாக செல்வாக்கெடுக்கும் விஜயதாரணியை முன்னிலைப்படுத்தும் வகையில் அவருக்கு மாநில பொறுப்பு வழங்கப்படும் என்கின்றனர். அதேபோல் அண்ணாமலையின் கடும் எதிர்ப்பையும் மீறி நயினார் நாகேந்திரன் மற்றொரு நிர்வாகிக்கும் பதவி பெற முயற்சித்து வருவதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் காங்கிரஸ் கட்சியில் இருந்து தன்னுடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்து பாஜகவில் இணைந்த தனக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் சமீபத்தில் இணைந்த நடிகை மீனா உள்ளிட்ட முக்கிய பிரபலங்களுக்கு பதவிகள் வழங்கியதால் அதிருப்தியில் இருந்த vijayatharani இந்த modi யும் வேண்டாம் பாஜகவும் வேண்டாம் என்று முடிவெடுத்து விரைவில் பாஜக கட்சியிலிருந்து விலகி திமுகவில் இணைய உள்ளார். இதற்காக ஸ்டாலின் அவருக்கு மிக உயர்ந்த பதவி கொடுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து பாஜக தலைமையான modi அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.